ஐயா வணக்கம்.
ஆ
நாங்க வந்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திமுக வந்து உறுப்பினர் சேர்க்கையை வந்து ஆரம்பிச்சிருக்காரு.
சரிங்க
வெறும் திமுக வந்து உறுப்பினர் சேர்க்கை மட்டும் எங்களை மாதிரி அனுப்பல. இங்க நம்ம ஐடி விங்கோட தம்பி வந்திருக்காரு இயேசுதான் சொல்லிட்டு, இந்த பகுதி பொறுப்பாளர் அண்ணா நோயில் அண்ணன் வந்திருக்காங்க, பிஎல்ஏ வந்திருக்காங்க. எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, உங்களை மாதிரி மக்கள் எல்லாம் வந்து நேரடியா சந்திச்சு உங்களோட குறையெல்லாம் கேட்டு அதை நிவர்த்தி பண்ண சொல்லியிருக்காரு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
சரி,
சோ அதுக்கு தான் வந்திருக்கோம். உங்களுக்கு அந்த மகளிர் உரிமை தொகை கிடைக்குதுங்களா?
கண்டிப்பாக வருதுங்க.
வருது இல்லையா? வேற கவர்மெண்ட் எப்படி நடக்குது, உங்களோட இது அபிப்பிராயம் என்னங்க?
எல்லாம் நல்லா இருக்குங்க. நல்லா ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாம் நல்லா இருக்கு.
ஓ, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கிறீங்க இல்லையா?
இருக்குங்க. ஆமாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி சரி.
நல்லா இருக்கு.
மறுபடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க. நாம் அதில் தான் இருக்கிறது. அப்புறம் அதில் என்ன மாற்றங்க?
சரிங்க சரி, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு திமுக உறுப்பினர் சேர்க்கை உங்களுக்கு விருப்பம் தானே?
ஆ
சரி.
சரி, ஃபுல் நேம் போடுங்க.
ஆ போடுங்க, போதும் போதும். சரி. அந்த ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் வந்து திமுக வந்து புதிய உறுப்பினர்கள் சேர்க்கிறாங்க. புதிய உறுப்பினர் மட்டும் இல்ல, உங்களை மாதிரி மக்கள் வந்து நேரடியாக சந்திச்சு உங்களோட கோரிக்கைகள், அரசாங்கத்தோட திட்டங்கள் உங்களுக்கு வந்து சேருதா, ஏதாச்சும் குறைகள் வந்து அதை நிவர்த்தி பண்ணணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை வருது இல்லைங்களா?
வருதுங்க.
மாசம் ஆயிரம் ரூபாய் வருது இல்லையா?
மாதம் ஆயிரம் ரூபாங்க வந்து இன்னும் மெசேஜ் பார்க்கலைங்க சார்.
இன்னைக்கு வந்திருக்குமே, பதினஞ்சாம் தேதி வந்திருக்குமே. சரி சரி. இந்த அரசாங்கம் இந்த வந்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்பாடுகள் எப்படி இருக்குங்க?
பார்த்துட்டு நான் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா உங்களுக்கு திருப்தி தான் இல்லைங்களா?
ஆமாங்க, போதும் எனக்கு திருப்திங்க.
சரி சரி. எதை நீங்க எதாவது தேவைன்னு சொன்னீங்க, உங்களுக்கு கோரிக்கை என்னங்கம்மா?
என் எங்கள் மருமகளுக்கு ஒரு டெய்லர் மிஷின் வேணுங்க.
ம்
அந்த இது வாங்குறதுக்கு தான் நான் இது பண்ணிகிட்ருக்கிறேன்.
ம்
எனக்கு அது ஒன்று ஏற்பாடு பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து எனக்கு குடியிருக்கிறதுக்கு எனக்கு நிரந்தரமான இருப்பு இல்லைங்க.
சரிங்கம்மா.
நான் வெளியே போய் வாடகை கொடுத்து இருக்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லைங்க. நான் அதனால் பையனுக்கும் நான் பையன் மருமகள், வீட்டுக்காரர் இல்லைங்க.
ஆ ஆ ஓ சரி
எனக்கு வீட்டுக்காரர் இல்லை. பையன் கூட தான் நான் இது பண்ணிட்டு இருக்கிறேன். பையன் என்னை பார்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க.
சரிங்கம்மா. உங்க உங்களோட உங்களோட ரெண்டு கோரிக்கை வந்து இமிடியட்டா வந்து
பையன் எங்க இருக்காரு?
எனக்கு ஆமாங்க, இம்மீடியட்டாக எனக்கு மருமகளுக்கு அது வீட்டில் உட்காந்து எனக்கு ஒன்று உதவி பண்ணுங்க.
உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டிச்சிங் மிஷின் வேணும் உங்களோட உங்களோட டாக்டர் உங்களோட மருமகளுக்கு தையல் இயந்திரம், இன்னொன்று வந்து வீட்டு மனை. இதுக்கு ரெண்டுமே வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து இன்னையில இருந்து இந்த பதினஞ்சால இருந்து வந்து உங்களுக்கு கேம்ப் கண்டக்ட் பண்றாங்க.
சரி.
உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு எல்லா தொகுதிக்குமே இந்த பகுதியில வந்து கூடிய வரையில வந்து கேம்ப் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல வந்து உங்களோட கோரிக்கையை வைங்க. எங்க பேலன்ஸ் இருந்துச்சோ அங்க வந்து முதலமைச்சர் வந்து உங்களுக்கு ஓரணியில் தமிழ்நாடு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திமுக வந்து புதிய உறுப்பினர் சேர்க்கையை இதை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. திமுக உறுப்பினர் சேர்க்கை மட்டும் கிடையாது, இது வந்து நேரடியா மக்களை வந்து சந்திச்சு இந்த இந்த வார்டு பிரதிநிதி எல்லாம் கூப்பிட்டு, பிஎல்ஏ எல்லாம் கூப்பிட்டு, பகுதி பொறுப்பாளர் கூப்பிட்டு உங்களை நேரிலேயே சந்திச்சு உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்தா அரசாங்கோட திட்டங்கள்லாம் கரெக்டா வந்து சேருதா, இல்ல திட்டங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு பெண்டிங் இருக்கா, இதெல்லாம் கேட்டு எங்க முதலமைச்சர் நாங்க அனுப்ப வேண்டியது எங்களோட வேலை. இதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்குதுங்களாமா? அம்மாக்கு கிடைக்குது. தங்கச்சி உங்களுக்கு கிடைக்குதா?
வேற நீங்க மகளிரோட பேருந்தெல்லாம் யூஸ் பண்றீங்க இல்லையா? சரி சரி. வேற ஏதாச்சும் குறைகள் திட்டங்கள் உங்களுக்கு பெண்டிங் இருந்தாலும் கொஞ்சம் அதை அதெல்லாம் நிவர்த்தி பண்ண இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு தான் வந்து தலைவர் அறிவிச்சு ஒரு முகாம் நடத்துறாங்க உங்களுக்கு. புரிஞ்சுக்கலாம். நீங்க பாத்துருக்கீங்க, டிவியில பாத்துருக்கீங்க இல்லையா? உங்களுடைய ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு முகாமை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் முகாம்கள் நடத்த போறாங்க. இந்த பகுதியில் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு என்ன அரசாங்க சங்கங்கள் என்ன தேவைகள் என்ன பெண்டிங்னாலும் அந்த முகாம்ல நீங்க கலந்துக்கிட்டு உங்க அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல வந்து அந்த குறையில வந்து நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு மாண்புமிகு தமிழ் முதலமைச்சர். சரிங்களாமா? வேற என்ன குறைனாலும் நீங்க சொல்லுங்க. தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. சரிங்களாமா?